பட்டத்துராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என எண்ண வேண்டும் என்று பாடிக்கொண்டே ஆடிக்கொண்டே இருப்பார் நமது கூட்டத்தைச் சேர்ந்த இந்த நாயகி காஞ்சனா. நம்ம எல்லாரும் அதை சுற்றி இருப்போம். காஞ்சனா பாடி ஆடிக்கிட்டு இருக்கும்போது நானும் அருகில் இருப்பேன். அங்கேயும் என் கையில் இதே மாதிரி ஒரு சவுக்கருக்கு கையில கைத்துப்பாக்கி இருக்கும். இங்கதான் மேடை, இதுக்கு எதிர்த்தாப்புலதான் மேடையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள். இந்த பார்வையாளர்களின் முதல் வரிசையில் அந்த பெரிய நாற்காலியில தான் இந்த திவான் நம்பியார் உட்கார்ந்திருப்பாரு. ஏன் கையில சிவாஜி சொல்றாரு, காஞ்சனா ஆடிக்கொண்டிருக்கும் போதே என் கையில ஒரு சவுக்கும் ஒரு கைத்துப்பாக்கியும் இருக்கும். உங்கள ஒருத்தர் விளக்கை அணைக்கவும் போடவும் ஒரு பொத்தான் இருக்கும். அந்த மின் விசையின் அருகில் பத்திரமாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் அனைவருமே ஒன்றை குறியாக வைத்து எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த காஞ்சனா நாளைக்கு அரபிக் மியூசிக்கில் ஆடுவார், பாடுவார். அவர் ஆட மாட்டார். என் கையில் இருக்கும் சாட்டை வைத்துக் கொண்டு அவரை அடித்து அடித்து சித்திரவதை செய்து அவர் ஆடுவதாக நான் காட்டிக் கொண்டிருப்பேன். உண்மையில் நான் அடிக்கின்ற அடி வலிக்காது, ஆனால் வலிப்பதை போல் அவர் நடிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு முறையும் என் சாட்டையால் நமது காஞ்சனாவை நான் அடித்துக் கொண்டிருக்கும் போது ஒவ்வொருவரும் சாட்டை அடியை எண்ணிக்கொண்டே இருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று என்று நான் அடிக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் எண்ணிக்கொண்டே இருங்கள். பதினைந்தாவது அடி வரும்போது நீ இந்த விளக்கை அணைத்து விட வேண்டும். கண்ணிமைக்கும் நேரத்துக்குள் நான் என் கைத்துப்பாக்கியால் நான் நம்பியாரை சுட்டு விடுவேன். இதுதான் நமது திட்டம்.